மாநிலங்களவை தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களித்த 6 காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், அந்த 6 எம்எல்ஏக்கள் யார்? இந்த தகுதி நீக்கம் குறித்தான விவரங்களை பதிவிடுங்க.
இமாச்சல பிரதேச மாநிலத்துல சமீபத்துல நடைபெற்று முடிந்த மாநிலங்களவை தேர்தலின் போதுதான் இவ்வளவு பெரிய விஷயம் என்பது மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக வெடிக்க தொடங்குகிறது. ஒட்டுமொத்தமாக இமாச்சல பிரதேச மாநிலத்துல 68 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இதில் காங்கிரஸ் கட்சிக்கு 40 சட்டமன்ற உறுப்பினர்களும், பாரதிய ஜனதா கட்சிக்கு 25 சட்டமன்ற உறுப்பினர்களும், சுயேட்சை 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒட்டுமொத்தமாக 68 சட்டமன்ற உறுப்பினர்கள். இதில் 34 பேர் ஒவ்வொரு மாநிலங்களவை வேட்பாளருக்கும் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யப்பட வேண்டும். அதன் அடிப்படையில பெரும்பான்மை இருந்தும் கூட காங்கிரஸ் கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிட நிறுத்தப்பட்ட வேட்பாளர் தோல்வி அடைந்தார். காரணம், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் 6 சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் என 9 பேர் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநிலங்களவை வேட்பாளருக்கு ஆதரவாக தங்களுடைய வாக்குகளை செலுத்தினார்கள். காங்கிரஸ் மற்றும் பாஜகவை சேர்ந்த 2 வேட்பாளர்களுமே சரிசமமான அளவில் 34 34 என்ற அளவீட்டில் இருந்த நிலையில பின்னர் குலுக்கல் முறையில பாஜகவை சேர்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்றதாக தேர்தல் அலுவலரால் அறிவிக்கப்பட்டது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மற்றொரு பக்கம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களித்ததன் காரணமாக நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை இமாச்சல பிரதேச மாநில சபாநாயகருக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார்கள். அந்த கடிதத்துல கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் காங்கிரஸ் கட்சியிடம் இருந்து பாரதிய ஜனதா கட்சி பக்கம் தாவி இருக்கக்கூடியவர்கள், அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்கள் தற்போது பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கக்கூடிய அந்த 6 நபர்களை இடை நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று அந்த கோரிக்கை மனுவில் வைக்கப்பட்டிருந்தது. இது குறித்தான விசாரணை எல்லாம் நாம் இன்றைய தினம் நடத்திவிட்டு நாளைய தினம், அதாவது இன்றைய தினத்தை அவர் சபாநாயகர் குறிப்பிட்டு நாளைய தினம் தன்னுடைய உத்தரவை பிறப்பிக்கிறேன் என்பதையெல்லாம் சபாநாயகர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் சற்று நேரத்திற்கு முன்பாக இமாச்சல பிரதேச மாநிலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த இமாச்சல பிரதேச மாநிலத்துடைய சபாநாயகர் குல்தீப் சிங் பதானியா கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் காங்கிரஸ் கட்சியில இருந்து பாரதிய ஜனதா கட்சி பக்கம் சென்று கூடிய 6 சட்டமன்ற உறுப்பினர்களையும் தகுதி நீக்கம் செய்கிறேன். அதே நேரத்துல கொறடா அளித்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கை அடிப்படையில விசாரணை நடத்தப்பட்டதன் அடிப்படையில் 6 பேரும் குறிப்பிட்ட கொறடா உத்தரவை மதிக்கவில்லை என்பது உறுதியாகிறது. இமாச்சல பிரதேச மாநில சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பங்கேற்கப்பட வேண்டும் என்று கொறடா உத்தரவை பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில அந்த உத்தரவை மதிக்காமல் குறிப்பிட்ட 6 காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பக்கம் சென்றிருப்பதும் மாநிலங்களவை தேர்தல் அவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்திருப்பதும் உறுதியாக கூடிய நிலையில 6 காங்கிரஸ் எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்யப்படுவதாக சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். இதன் காரணமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த மெஜாரிட்டி என்பது தற்போது மீண்டும் சரிவை நோக்கி சரிந்திருக்கிறது. இதன் காரணமாக தற்போது காங்கிரஸ் கட்சி நீடிப்பதற்கான ஒரு சாத்தியமான சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம், ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த 6 சட்டமன்ற உறுப்பினர்கள், 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் சென்றிருந்ததன் காரணமாக மேலும் 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜக பக்கம் சென்றால் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி கவிழக்கூடிய நிலை இருந்தது. ஆனால் இப்போது 6 சட்டமன்ற உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக பாஜகவுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. ஆனால் இவர்கள் நீதிமன்றத்தை நாடுவதற்கான அடுத்த வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தற்போதைய சபாநாயகருடைய உத்தரவின் மூலமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.